கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவனுக்கு விரோதமாய் சத்துருக்கள் எழும்ப வைக்கிறதே நன்மைக்காக, நன்மைக்காக. சத்துருக்கள் வாயிலிருந்து இப்ப இந்த வார்த்தை என்ன வருதுன்னா, நான் உங்களுக்கு தீமை செய்யலப்ப உனக்கு நன்மையை தான் செஞ்சிருக்கிறோம். ஈசாக்கு அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். ஆனா ஈசாக்குக்கு அது கன்ஃபார்மா தெரியுது, எஸ், இந்த சத்துருக்கள் எழும்பவில்லை என்றால் எனக்கென்று வைத்திருக்கிற ரெகோபோத்தை என்னால பார்த்திருக்க முடியாது. ரெண்டு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சத்துருக்கள் எழும்புவது ரெண்டு காரியத்திற்காக. ஒன்று, என்னுடையதை நான் பார்ப்பதற்காக. ரெண்டு, என்னோடு இருக்கிறவர்கள் அவர்கள் பார்க்கிறதற்காக. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? என் ஆண்டவர் அனுமதித்த எல்லாமே நன்மைக்காக. பேதுரு படகு இரவு முழுவதும் வெறுமையை கண்டது நன்மைக்காக. ஆமென். பேதுரு படகும் அவன் நண்பர்கள் படகும். அப்படியானால் வேற படகே போகலையானா நிறைய படகு போச்சு. எல்லா படகுலும் வெறுமை அல்ல, ஏதோ ஒரு நன்மை கிடைச்சிச்சு. ஆனா இந்த ரெண்டு படகும் நன்மை அல்ல, வெறுமை. ஆமே, வெறுமை. வலையை அலசி கொண்டிருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. வலையை அலசுறான்னா ஆமே, வலையில ஒண்ணுமே இல்லை, ஒண்ணுமே கிடையாது. ஒருவேளை வலை தான் மிஸ்டேக்கா இருக்குமோ, திரும்ப வலையை அலசி பார்க்கிறான். அப்பதான் வேதம் சொல்லுகிறது, இயேசு வந்து அந்த இரண்டு படகுகளை கண்டார் அப்படின்னு. ஒருவேளை அந்த இரவுல மற்ற படகுகள்ல ஏதோ இருந்தது போல இந்த படகுகளும் மீன்கள் நிறைந்திருக்குமானால் அன்னைக்கு இயேசு வந்து அந்த படகுல இடம் கேட்கும் போது பேதுரு கொடுத்திருப்பாரான்னு கேட்டா தெரியாது. ஹல்லேலூயா. பல வெறுமைகள் தான் தேவனோடு நம்மை நெருங்க வைத்தது. ஹல்லேலூயா. பல வெறுமைகள் தான் தேவனோடு நம்மை நெருங்க வைத்தது. எத்தனை பேர் சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. பல இல்லாய்மைகள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்ததுன்னு சொல்லுகிறவர்கள். பல தீமையான அனுபவங்கள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. ஹல்லேலூயா. பல போராட்டங்கள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. பல பிரச்சனைகள் தான் தேவனோடு என்னை நெருங்க வைத்தது. ஆமே, ஆமே. படகை வெறுமையாக்குனார். ஆமே. மற்ற படகெல்லாம் நிரம்புதுன்னா ஏன் இந்த படகு ஒண்ணுமே கிடைக்கல? ஏன்னா அதான் ஆச்சரியம். அது இயேசு கூட்டிட்டு போகும்போது ரெண்டு படகு நிரம்புது. அப்ப மீன் இல்லாம இல்ல, மீன் இருக்குது. அப்ப கர்த்தர் அங்கே அனுமதிக்கல. நாம நினைக்கிறோம் இதெல்லாம் கர்த்தர் தெரியாம நடக்குது. இல்ல இல்ல. ஒரு போதகர் கடந்த வாரத்துல கூட ஒரு செய்தி கேட்டுக்கொண்டே டிராவல் பண்ணிட்டு இருந்தோம். அதுல அந்த போதகர் அப்படி அடிச்சு சொல்றார், எது நடந்தாலும் என் கர்த்தர் அறிந்துதான் நடக்குது. ஒரு இழப்பு நான் இன்னைக்கு சந்திக்கிறேனாலும் அது தேவன் அனுமதித்ததுனாலதான் சந்திக்கிறேன். அப்படி அவர் அனுமதித்து சந்திக்க வைக்கிறார்னா இந்த இழப்பை தாண்டி ஒரு நன்மை கர்த்தர் எனக்குன்னு வச்சிருக்கிறார் என்று விசுவாசம்.